இயேசு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் இந்த வேளையில கூட கர்த்தருடைய வார்த்தையை நம்ம கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த மாதத்துல கூட பா பார்க்கும்போது பெருக பண்ணுகிற தேவன், பெருக்கத்தை உண்டாக்குகிற தேவன் அப்படின்ற தலைப்பின் மூலமா நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த நாள்ல கூட பாருங்க, திரளாய் பெருக பண்ணுகிறவர். எதை திரளாய் பெருக பண்ணுகிறவர்? நம்மை திரளாய் பெருக பண்ணுகிறவர். அப்படி வசனம் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் ரெண்டாவது வசனம், நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கை ஏற்படுத்தி உன்னை மிக திரளாய் பெருக பண்ணுவேன் என்றார். அல்லேலூயா. மிக திரளாய் உன்னை பெருக பண்ணுவேன். ஆபிரகாம் அழைக்கப்படும் பொழுது அவன் எப்படி இருந்தான்னு பார்க்க போது நமக்கு தெரியும், அவன் பிள்ளை இல்லாதவனா இருந்து சந்ததி அவனுக்கு இல்லை. அப்படி பார்க்கும் பொழுது ஆண்டவரிடத்துல அவன் ஜெபம் பண்ணு தொண்ணூற்றி ஒன்பது வயதான போது அப்படின்னு வசனங்க சொல்றது. கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி முதலாவது வசனம், நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. பாருங்க, தொண்ணூற்றி ஒன்பது வயது, ஒரு வயசு தான் இருக்கு நூறு வயசுக்கு. அவங்க வேண்டிக் கொண்டது என்ன? அவன் சந்ததியை பெருக பண்ணுவன் ஆண்டவர் வாக்கு பண்ணினார். அது மாத்திரமில்லை, நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன்னு சொல்லி அவங்க சந்ததியை நான் பெருக பண்ணுவேன்னு சொன்ன தேவன் தான் மீண்டும் அங்கு உறுதிப்படுத்துகிறதை பார்க்க முடியுது. உடன்படிக்கை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன். நீ இப்ப நீ ஒருத்தனா இருக்கிறதானே, உன் சந்ததி இல்லாம நீ அழுது கொண்டிருக்கிறதானே, தொண்ணூற்றி ஒன்பது வயதுல எங்க நடக்க போகுதுன்னு நினைச்சு கொண்டிருக்கிறதானே? இல்ல இல்ல, உனக்கு எனக்கு உடன்படிக்கை ஏற்படுத்தி வைத்திருக்கிறல்ல, உன் சந்ததியை நான் என்ன பண்ணுவேன், உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன்னு சொல்ற. மிகவும் நீ ஒருத்தனா இருக்கிறியா, இப்போ உன் வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லைன்னு இழந்து போயிருக்கிறியா, உன்னை நான் மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன். நம்மளை மிகவும் திரளாய் பெருக பண்ணுகிற தகப்பன். நமக்கு எந்த சொந்தமும் வேணாம், எந்த பந்தமும் வேணாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொந்தத்தை உண்டாக்க பண்ணுவார். நம்மளை மிக திரளாய் உண்டு பண்ணுவார். நீங்க கலங்கி கொண்டிருக்காதீங்க, அதை மட்டும் நினைச்சு பார்க்காதீங்க. நம்ம தேவன் சொன்னதை செய்து முடிக்கிற தேவன், அவர் பெருக்கத்தை உண்டாக்குகிற தேவன், அவர் ஐஸ்வர்ய சம்பந்தம் உள்ளவர். அதனால அவர் ஐஸ்வர்ய சம்பந்தத்தை உண்டாக்குகிற தேவன். அதனால நீங்க சோர்ந்து போயிருக்காதீங்க, உங்களை திரளாய் பெருக பண்ணுவார். விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுவோமா? எங்களை கிருபையா நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, எங்களை நாங்கள் ஒருவனாய் காணப்பட்டிருந்தா என்னை மிகவும் திரளாய் நீங்க பெருக பண்ணுவீங்க நான் விசுவாசிக்கிறேன். ஆபிரகாமை அழைத்து வாக்குத்தத்தம் பண்ண தகப்பன் தான் என் வாழ்க்கையிலையும் ஒரு அற்புதம் செய்தருளும்படி நான் வேண்டி செபிக்கிறேன். இந்த நாள்ல என்னை திரளாய் பெருக பண்ணுவீங்க நான் விசுவாசத்தோடு செபிக்கிறேன். தொண்ணூற்றி ஒன்பது வயதில் ஆண்டவரே அந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவரே அவர் அப்படியா ஆண்டவர் இந்த வார்த்தையை கேட்டாரே, நாங்கள் அப்படியா என் கர்த்தர் இந்த நாள்ல கூட கேட்கிறோம். இந்த வார்த்தை வசனங்கள் எங்களை மிக திரளாய் ஆண்டவர் என்னை பெருக பண்ண போறதுக்கா ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் காரியத்தை வாய்க்க பண்ணும். ஆமீன்.